ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான pattani kuruma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா பட்டை கிராம்பு வகைகள் எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போது இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு பெரிய பழுத்த தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே பட்டாணியை நல்லா ஊற வச்சுட்டு இப்போ அதை நல்லா வேக வச்சுருக்கேன். இது இந்த பட்டாணி கூட ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த பட்டாணி கூடயே நான் வேக வச்சுருந்தேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக மசிச்சுட்டு இப்போ இந்த கிரேவியில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பட்டாணி சேர்த்து இந்த கிரேவி கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த குருமா நல்லா கொதியட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், குருமா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிஞ்சிருச்சு. அந்த மசாலோட பச்சை வாசனைலாம் போய் நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல் கசகசா, ரெண்டு முந்திரி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதில் கடைசியாக கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் அது எக்ஸ்ட்ராவே வந்து நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. குருமாவுக்கு கொத்தமல்லி தழை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொத்தமல்லி தழை சேர்த்து உடவை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் இந்த குருமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதியட்டும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், குருமா நல்லா கொதிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூரிக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.